கம்பீர அடையாளம் கல்லடி பாலம். கல்லடி பாலத்தை பற்றி தெரியாதவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் அவ்வளவு வரலாற்று முக்கியத்துவம் மிகுந்த ஒரு பாலமாக இது இருக்கின்றது. இந்த பாலம் வந்து 1924ஆம் ஆண்டு மார்ச் மாதம் பிரிட்டிஷ் ஆட்சியினால் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த பாருங்கள், அழகிய வாவி அந்த பாலத்தின் அருகே இருக்கின்றது. எவ்வளவு அழகாக கம்பீரமாக காட்சியளிக்கின்றது பாருங்கள். புதிய பாலம் கூட தெரிகின்றது. இந்த இதோ பாருங்கள், வாகனங்கள் போய் கொண்டிருக்கின்றன. இந்த ஒரு பேருந்து போகின்றது. இது புதிய பாலம். இது அண்மையில் கட்டப்பட்டது. 2013ஆம் ஆண்டு ஜப்பானியர் உதவியுடன், ஜப்பான் நாட்டு அரசு உதவியுடன் கட்டப்பட்டது. இது பழைய பாலம். அவ்வளவு அழகாக காட்சியளிக்கிறது. இந்த ரம்மியமான அழகிய இந்த வாவியை பாருங்கள். இந்த வாவியில் இருந்துதான் மீன்கள் பாடுமாம் என்று சொல்லுவார்கள். அன்றைய காலகட்டத்திலே ஒரு பாதிரியார் இருந்தார். அவருடைய பெயர் வந்து அருட்தந்தை லேங் என்று சொல்லப்படுபவர். அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், இந்த கல்லடி பாலத்தில் இருந்து கொண்டுதான் இந்த வாவியிலிருந்து மீன்களின் ஒலியினை முதன் முதலில் பதிவு செய்து வெளியிட்டாராம். அதனால் தான் மட்டக்களப்புக்கு பாடும் மீன்களின் நாடு என்ற பெயர் உண்டு. அதற்கு அந்த பெயர் வர சாட்சியே இந்த பாலம் தான் என்று சொல்வார்கள். அதாவது பெயர் வர இந்த பாலமே முக்கிய சாட்சி, இந்த பாலமே முக்கிய சாட்சி என்று சொல்வார்கள். மற்றது இரும்பு தொழில்நுட்பம் எவ்வளவு அழகாக இந்த பாலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது பாருங்கள். இன்று எவ்வளவு காலம் சென்றாலும் அந்த இரும்பு எவ்வளவு கம்பீரமாக இருக்கின்றது. உண்மையாக அன்றைய காலகட்டத்தில் இந்த நுட்பம், தொழில்நுட்பம் முழுமையாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையாக புதிய பாலம் வந்தாலும் கூட இந்த பழைய பாலத்தின் தனித்துவம் இன்றும் இழக்கப்படவில்லை. அதை நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்று கூட காலை நேரங்களில் அந்த சூரிய அஸ்தமனத்தை இந்த பாலத்திலிருந்து பார்க்கும்போது மிகவும் ஒரு மனதுக்கு இதமாக இருக்கும், ரசிக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வளவு ஒரு அழகிய பாலம், இயற்கை அம்சங்களுடன் கூடிய ஒரு பாலமாக இது இருக்கிறது. இந்த பாலத்தை பற்றிய ஒரு காதல் கதையும் இருக்கின்றது. அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நன்றி, வணக்கம்.